என்னங்க ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் ஆச்சு, ஒன்றும் அந்த அளவுக்கு ஒன்றும் இதாக இல்லைங்க.
தமிழ்நாடு ரொம்ப கெட்டு போய் கிடக்குது. பூரா திருட்டுத்தனம், போத கஞ்சா விற்கிறது, ரொம்ப மோசடி, வரிப்பொருள் கொள்ள, பொம்பளை கற்பழிக்கிறது.
எனக்கு அவ்வளோ சாட்டிஸ்ஃபைடு இல்லை. ஃபஸ்ட்டு வந்து இப்போது ஸ்டாலின் வந்து ரொம்ப எதிர்பார்ப்புக்கு ரொம்ப பெரிய எதிர்பார்ப்போடு உள்ளே வந்தார்.
But again I am saying, please try to do for gents.
ஆனால் பெண்களுக்கு எல்லாமே செஞ்சுருக்காங்க. பஸ்ஸு, அதுக்கப்புறம் அந்த மாதம் மாதம் லேடிஸ் காசு கொடுக்குறதுனாக்காக, அது மாதிரி ஜென்ஸுக்கு மாதம் ஒரு பீரு, ஒரு கோட்ரு கட்டிங் இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்.
ஒயின் ஷாப் க்ளோஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அங்கிருந்து அவங்களுக்கு அமௌண்ட் போகிறாங்காட்டி தான் பெண்களுக்கு மாதம் மாதம் 1000 ரூபா வருது, டிக்கெட்டு வேறு ஃப்ரீ.
தமிழ்நாட்டில் DMK வந்து 3 இயர்ஸ் ஆச்சு. அந்த ஆட்சி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஏம்மா பரவாயில்ல தானம்மா, இலவச பஸ் கொடுத்துருக்குறாங்க, 1000 ரூபாய் பணம் தர்றானுங்க.
இலவச பஸ் இல்ல, டிக்கெட்டு
பெண்களுக்கு கொடுத்துருக்குறாங்க, 1000 ரூபாய் பணம் தர்றாங்க. கரெக்டாக போயிட்டு இருக்கு. அப்புறம் என்ன?
ஓகே, ஆட்சி நல்லா இருக்குங்கிறீங்க.
நாங்கள் தான் வரப்போகிறோம். அடுத்து
DMK ஆட்சிக்கு 100 மார்க்குக்கு எவ்வளவு தரலாம்னு நினைக்கிறீங்க?
90 போடலாம்மா.
90. அப்ப நீங்களும் 10% ஏதோ இடிக்குது.
இதான் செய்யுது எல்லாத்துக்கும்.
என்னங்க ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் ஆச்சு, ஒன்றும் அந்த அளவுக்கு ஒன்றும் இதாக இல்லைங்க. ரொம்பவுமே ஒஸ்ட்டாக தான் இருக்குது.
எந்த விதத்துல ஒஸ்டா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
விலைவாசியெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. ரெண்டாவது விவசாயிகளுக்குன்னு சொல்லி எதுவுமே பெருசாக எதுவும் பண்ணலைங்க. ரொம்பவுமே சிரமமாக தான் இருக்குது. தொழில் நடத்துறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இப்ப DMK ஆட்சிக்கு 100க்கு எவ்வளவு மார்க் கொடுப்பீங்க?
ஒரு 30 மார்க் தருவோம். 30
30 மார்க்.
தமிழ்நாடு ரொம்ப கெட்டு போய் கிடக்குது. பூரா திருட்டுத்தனம், போத கஞ்சா விற்கிறது, ரொம்ப மோசடி, வரிப்பொருள் கொள்ள, பொம்பளை கற்பழிக்கிறது, ரொம்ப தொழிலில் பாதிப்பு, கம்பெனி பாதிப்பு, மக்கள்லாம் ஊரை விட்டு ஊர் போய்கிட்டு இருக்கிறது மாதிரி ரொம்ப சீரழிஞ்சு போய் கிடக்குது. இன்னும் மீண்டும் இன்னும் 2 வருஷத்துக்கு நாடு தமிழ்நாடு வீணாக போயிடும்.
சரி, இப்போ DMK க்கு வந்து இப்போ 100 மார்க்குக்கு எவ்வளவு மார்க் கொடுக்கலாம்?
100 மார்க் 10% தான் கொடுக்க முடியும்.
10% கொடுக்கலாம். சரி அண்ணா, நன்றி. இப்போ வந்து திருப்பூர்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம ஏடிஎம்கே தான் இருந்துச்சு, இப்போ DMK வந்திருக்கு. திருப்பூர்ல வந்து எந்த அளவுக்கு இருக்கு? DMK வே இருக்கட்டுமா இல்லை ஏடிஎம்கே வரட்டுமா அப்படின்னு நினைக்கிறீங்க?
ஏடிஎம்கே வந்தாத்தான் இந்த மக்களை வந்து நிலைச்சு இங்கே இருக்க முடியும். இல்லாட்டி நாடு விட்டு நாடு அது வந்த வழி போக வேண்டியது. ரொம்ப சீரழிஞ்சு போய் மக்கள்லாம் ரொம்ப சின்னானமாகி போகும். அடுத்து ஏடிஎம்கே ஆட்சி 10 வருஷம் இருந்துச்சு. முதல் அம்மா பீடில் வந்து கலைஞர் பீடில் வந்து ரொம்ப மோசமாக இருந்துச்சு திருப்பூர். அம்மா பீடில் 2011 ஜெயிச்சு திருப்பூரை வந்து ரெவலு கொண்டு வந்துச்சு. அதுப்பாடு மறுபடி ஜெயிச்சு ஒரு 10 வருஷமும் எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த மக்கள் பிரச்சனையும் இல்லை, எந்த இதுவும் பெட்ரோலு சீட்டு சிலிண்டரு பிரச்சனை இல்லாமல் இருந்துச்சு. சிலிண்டர்லாம் 1000 ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு. டீசல் பெட்ரோல்லாம் இப்போ 100 ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு. எதுவுமே பண்ண முடியாது. இன்னும் 2 வருஷத்துக்குள்ள என்ன ஆகுது என்ன பண்ணுறதோ ஒன்றும் புரியலை.
வந்து விலைவாசி ஏறி போச்சுங்க.
டீசல் பெட்ரோல் விலையெல்லாம் ஏறித்தான் இருக்குதுங்க. அது மத்திய கவர்மெண்ட்னாலும் மாநில கவர்மெண்ட் பார்க்கணும். இல்லை அவங்க அது போக ஸ்பேர் பாக்ஸ் விலையாக ஏறி போச்சு ஆட்டோவுக்கு. அதனால் ரொம்ப வறுமை ஜாஸ்தியாக இருக்குங்க.
இப்போ உங்க தொழிலுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்குன்னு சொல்றீங்களா?
பாதிப்பு இருக்குங்க, பாதிப்பு இருக்குங்க, நிறைய பாதிப்பு இருக்குங்க.
வேற எந்த ஆட்சி வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
பொதுவாக எல்லாத்துக்குமே நான் சொல்கிறேன், இந்த ஆட்சி நல்லபடியாக இருந்ததுன்னா ஏடிஎம்கே வந்தால் நல்லாயிருக்கும்.
இப்போ வந்து DMK ஆட்சிக்கு 100க்கு எவ்வளவு மார்க் கொடுப்பீங்க இந்த 3 வருஷத்துக்கு?
3 வருஷத்துக்கு வந்து மார்க்கே இல்லைங்க.
மார்க்கே இல்லையா?
ஆட்சி நல்லா இருக்குதுங்க. மத்திய அரசாங்கத்தோட சரியான உடன்பாடு இல்லை. அவங்களும் இவங்களுக்கு கேட்ட நிதி கொடுக்கறதில்ல. ஒரு ரூபா வாங்குறாங்க, 30 பைசா தர்றாங்க. ஓர வஞ்சனை தான் செய்யுது. அவங்களுக்கு மாநில அரசாங்கத்துக்கு அவங்க வந்து ஹெல்ப் பண்ணாங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும் DMK ஆட்சிங்க. இதில் மாற்றம் இல்லைங்க. வேற
இப்போ DMK ஆட்சிக்கு 100க்கு எத்தனை மார்க் தருவீங்க?
தாராளமாக 99 மார்க் கொடுக்கலாங்க.
அந்த 1%
கொடுக்க வேண்டியது இல்லைங்க. இவங்க ஒத்துழைச்சு அவங்களோட மத்திய அரசாங்கம் ஒத்துழைச்சா இன்னும் சிறப்பாக இருக்கும். அந்த 1% கொடுக்கலாம்.
எனக்கு அவ்வளோ சாட்டிஸ்ஃபைடு இல்லை. ஃபஸ்ட்டு வந்து இப்போது ஸ்டாலின் வந்து ரொம்ப எதிர்பார்ப்புக்கு ரொம்ப பெரிய எதிர்பார்ப்போடு உள்ளே வந்தார். நான்லாம் வந்து ஃபஸ்ட்டு சப்போர்ட் பண்ணேன் அவங்க வரணும்னு. இப்போ வந்து பெருசாக என்ன ஃபஸ்ட்டு ஒரு 4 இது போட்டார்ல, லேடிஸ்க்கெலாம் வந்து இது ஃப்ரீ பண்ணுறது அது ஒன்று.
ஃப்ரீ டிக்கெட்ஸ்.
இப்போ அவங்களோட ஃபோக்கஸ் எல்லாமே அந்த லேடிஸ்க்கு அவங்க சுற்றி தான் இருக்கிற மாதிரி இருக்குது. லேடிஸ்க்கு ஃப்ரீ பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த மாதம் மாதம் இது கொடுக்குறாங்களே அந்த மாதிரி இதுக்கு இதாக இருக்குது. மற்றபடி அந்த மீதி எல்லாமே அந்த அத்தியாவசிய பொருளோட ரேட்டெல்லாம் அதிகமான மாதிரி இருக்குது. எனக்கு வந்து அவ்வளோ சாட்டிஸ்ஃபைடாக இல்லைங்க. இன்னும் கொஞ்சம் இந்த 2 வருஷத்துல திருப்பி ஏதாவது கொஞ்சம் பெனிஃபிட்டாக பண்ணாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ DMK ஆட்சியில் 100க்கு எவ்வளோ மார்க் கொடுப்பீங்க?
100க்குங்களா? 60.
60.
ஆமாம்,
60 உங்களுக்கு சாட்டிஸ்ஃபையா இருக்கா?
சாட்டிஸ்ஃபைடானா இல்லை, ஏன்னா அந்த பெனிஃபிட்டும் கொஞ்சம் நாங்களும் கொஞ்சம் இது பண்ணுறோம்ல. எங்கள் வீட்லேயும் அந்த 1000 ரூபா கிடைக்கிது. எங்கள் அப்பா எங்கள் அம்மாலாம் வந்து ஃப்ரீ பஸ்ஸில் போகிறாங்க, அதனால இருந்தது. பட் ஆனால் 100% வரணும்னா எல்லாத்துக்குமே வந்து பெனிஃபிட் ஆகணுங்கிற மாதிரி எதாவது பண்ணணும்னு யோசிக்கிறேன்.
ஆனா உங்களோட கருத்து?
எங்களுக்கு அதே தான் சார். அதாவது நிறைய இது பற்றிய பஸ்ஸை பொறுத்தளவு நிறைய வந்து லேடிஸ் ஏற்றுறதில்ல, கை காமிச்சு தான் போயிடுறாங்க. எல்லாமே கரெக்டாக பண்ணால் நல்லாயிருக்கும். ஆமாம், சில குறைகள் இருக்குது,
இப்போ நீங்க சொல்ற மாதிரி நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க பஸ் கை காமி.
அதில் குறைகள் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது, குறைகள் இருக்குங்க.
ஆனா இன்னொரு கொஸ்டின், ஃப்ரீ பஸ்ல வந்து இப்ப வந்து நிறைய ஸ்டாப்பிங்ல கவர்மெண்ட் பஸ் வந்து நிறுத்துறது இல்ல, ஓகேவா?
ஆமாம்,
ஒரு 10 பேர் காலியா தான் போகுது. நீங்க ஃப்ரீ பஸ் தானே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நிறுத்துறது இல்ல.
பஸ் ஸ்டாண்டு கூட இருக்க மாட்டேங்கிறாங்க,
அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம், இப்போ வந்து லேடிஸ் இருக்காங்கன்னா நின்னா, அதாவது லேடிஸ் வந்து டிக்கெட் கொடுத்து இது பண்ணுறாங்கன்னா அவங்க மதிச்சு ஏற்றிட்டு போவாங்க. இப்போ அவங்க வந்து அவங்க ஏறினாலும் என்ன யூஸ்லெஸ் தானே. அதனால வந்து ஒரு அது என்ன சொல்லுவாங்க, அந்த வார்த்தை வேறு தெரியலமா, ஒரு அசாதாரணமாக வந்து அவங்க வாட்டுக்கு போயிடுறாங்க.
கலெக்ஷன் இல்லை.
அது வந்து கொஞ்சம் யாராக இருந்தாலும் அவங்களும் ஒரு பேசஞ்சர் தானே, அவங்களையும் வந்து மதித்து தான் ஏற்றிட்டு போகணும். அதை வந்து அவங்க பண்ணுறது இல்லைன்னு தோணுது.
நான் ஒன் பைக்கில் தான் போயிட்டுருக்கேன். பட்டு அந்த மாதிரி பார்த்ததில்ல.
இல்லை, நான் எனக்கு நடந்திருக்கு.
சொல்கிறாங்க, கேள்விப்பட்டிருக்கேன். அதான் கேள்விப்பட்டிருக்கேன், அதை வச்சு சொல்கிறேன்.
இருக்குது பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேயே நடக்குது.
ஆமாம்,
பஸ் ஸ்டாண்டே சின்ன அளவு இருக்க மாட்டேங்க, போயிடுறாங்க.
ஆக்சுவலாக இன்னும் 2 லேடிஸ் வந்து எங்ககிட்ட சொன்னாங்க, முன்னாடி வீடியோல பேசுறதுக்கு வந்து கூச்சப்பட்டு நான் பேச மாட்டேன் அப்படின்னாங்க. இப்போ மார்னிங் எனக்கு இது ஒரு கம்ப்ளைண்ட்டாக சொன்னாங்க. அதாவது உங்ககிட்ட வந்து இது கருத்து கேட்குறோம்.
அதை சொல்லியிருக்காங்க, பார்த்துருக்கேன்.
பஸ் ஸ்டாண்டுலேயே இருக்க மாட்டேங்கிறாங்க.
அது சரி, ஸோ அவங்க சொல்லி கேட்டிருக்கேன், அதுக்காக சொல்கிறேன்.
சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சிதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் எப்பவுமே நார்மலாக தான் இருக்குது. ஆனால் அது மீடியாக்கள் தான் சில பெருசு படுத்த மாதிரி தோணுது. ஆனால் எதுவும் இல்லை, நார்மலாக தான் போய்கிட்டு இருக்கு.
இப்போ DMK ஆட்சிக்கு 100 மார்க்கு எவ்வளோக்கு மார்க் தருவீங்க?
90% போடுவேன்.
எவ்வளோ?
90%.
பரவாயில்லைங்க, நல்லா தான் இருக்குது. ஒன்றும் மோசம் இல்லை. மக்களுக்கு நல்லா தான் பண்ணிகிட்ருக்காங்க.
என்ன நல்லது பண்ணிட்டு இருக்காங்க?
இந்த 1000 ரூபா ஸ்கீமு, அது போக இந்த மின்சாரம் வந்து இந்த 2 மாதத்துக்கு இல்லாமல் ஒரு மாதம் பண்ணது, இதெல்லாம் நல்லா தான் இருக்குது. ஒன்றும்
இப்போ நிறைய பெனிஃபிட் பெண்களுக்கு தான் இருக்கு. உங்க சைட்ல வேற என்ன பெனிஃபிட் ஆயிருக்கு?
அது இன்னி இந்த ட்ரிப்பு வந்தால் எல்லாம் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறோம், பார்க்கலாம்.
மறுபடியும் இந்த ட்ரிப் வந்தாதான் நல்லது பண்றாங்களா, இல்லை 2 இயர்ஸ் இருக்கு அது பண்ணுவாங்களா?
இல்லை வருவாங்க, இல்லை கண்டிப்பாக பண்ணுவாங்க, வந்தால் பண்ணுவாங்க, கண்டிப்பாக பண்ணுவாங்க.
கண்டிப்பா பண்ணுவாங்க. சரி, இப்போ DMK க்கு வந்து 100க்கு எவ்வளவு மார்க் கொடுப்பீங்க?
நாங்கள் 85 கொடுப்போம், 90. ஆமாம், 85.
DMK ஆட்சியில் பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. என்ன பெண்களுக்கு நிறைய செய்கிறாங்க. ஃப்ரீ பஸ்ஸஸ்ஸு 1000, அப்புறம் அந்த கவர்மெண்ட் ஸ்கூல் பிள்ளைகளுக்கு 1000. பட் அதே மாதிரி கொஞ்சம் அந்த கரண்ட் பில் அதெல்லாம் ஏறி இருக்குது. அது மேலே கான்சன்ட்ரேட் பண்ணி எல்லாம் பண்ணாங்கன்னா உன்னி அவங்க நல்லா வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஆம்பளைங்களும் கொஞ்சம் பண்ணுங்கிறது எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
இப்போ பெண்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் அதை எடுத்துட்டு தான் இதை கொண்டு வந்திருக்காங்க. அதை பத்தி உங்களுக்கு கருத்து?
நீங்கள் தாலி எதுக்கு சொல்கிறீங்கன்னு தெரியும், தாலிக்கு தங்கம். பட் அதை எக்ஸாக்ட்லி அதை என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல.
இல்லை, அது மட்டும் இல்லை, பிரசவ செலவுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு அமௌண்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. பிரசவம் வந்து ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலிக்குன்னு அது கவர்மெண்ட்ல பார்க்கறவங்களுக்கு மட்டும்தான் அமௌண்ட், ப்ரைவேட்ல பார்த்தவங்களுக்குலாம் கிடையாது. அந்த சலுகைக்குள்ள என்ன சொல்றீங்க?
ஓகே, அதை பற்றி கன்சிடர் பண்ணுங்க. ஏன்னா அது ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு, ஏன்னா கர்ப்பிணி பெண்கள் வந்து நம்ம பணக்காரங்களும் இருக்காங்க, நடுத்தர மக்களும் இருக்காங்க, ரொம்ப கீழே பாவர்ட்டியில் இருக்கிறவங்களும் இருக்காங்க. கண்டிப்பாக அதை கன்சர்ன் பண்ணி அதை நீங்கள் மக்களாகிய நம்ம வந்து அதை நம்ம சொல்லலாம்.
ஏன்னா நம்ம ப்ரைவேட்.
அரசாங்கம் உங்களை மாதிரி ஊடகங்கள் வாயிலாக நாங்கள் அதை தெரிவிக்கலாம். பட் ஓகே தான், not bad, good, போயிட்டுருக்குது நல்லபடியாக.
okay ஓகே.
ஓகே,
இப்போ DMK க்கு வந்து 100 மார்க்ஸ்க்கு எவ்வளோ மார்க்ஸ் தரீங்க?
80.
80.
But again I am saying, please try to do for gents.
உங்க கருத்து?
இருக்குது, எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஆனால் பெண்களுக்கு எல்லாமே செஞ்சுருக்காங்க. பஸ்ஸு, அதுக்கப்புறம் அந்த மாதம் மாதம் லேடிஸ் காசு கொடுக்குறதுனாக்காக, அது மாதிரி ஜென்ஸுக்கு மாதம் ஒரு பீரு, ஒரு கோட்ரு கட்டிங் இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும் கவர்மெண்ட்டு.
உங்க வீட்டுல உன்னை அடிக்க மாட்டாங்க இப்படி கேட்கறேன்னு?
அது வந்து அப்போ பார்த்துக்கலாம். அடிதானே சின்ன வயசுலேருந்து வாங்கி வச்சு வாங்குறது பிரச்சனை இருக்கா. அது மாதிரி ஸ்போர்ட்ஸ்க்கு வந்து சிஎம் டிராபி ஒரு வருஷம் தான் நடத்துனாங்க. அதை பார்த்தீங்கன்னா பாதி பேத்துக்கு காசு வரல, பாதி பேத்துக்கு ஆதார் கார்டு பிரச்சனை. அந்த நேரம் பார்த்தா ஆதார் கார்டு அப்டேட்டு, அது போக அது 15 நாள் ஆக பாதி பேத்துக்கு அமௌண்ட் ஏறல. விளாண்டவங்களுக்கு அது வந்து என்ன, அதை நாங்கள் போய் நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாலும் அந்த கம்ப்ளைண்ட் எடுத்துக்கல. அது போக ஸ்போர்ட்ஸில் வந்து நான் அம்பையர்ஸ்லாம் வந்திருந்தாங்க சிஎம் டிராபி. நான் வந்து வாலிபால் மேட்ச் போயிருந்தேன். ஃபுல்லாக பாதி பேர் ஒன் சைடு இருந்தாங்க. கவர்மெண்ட்லேருந்து யாரும் பண்ணலை. அந்த சிஎம் டிராபி ஏதோ ஒரு கடமைக்குன்னு நடத்தி நடத்தி விட்டாங்க.
இப்போ வந்து உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் முக்கியத்துவமா கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க கவர்மெண்ட்?
ஆமாக்கா, ஸ்போர்ட்ஸ் கண்டிப்பாக முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா பாதி பேர் ஸ்போர்ட்ஸ்லேருந்து தான் போகிறாங்க. ஸ்போர்ட்ஸ் இல்லைன்னா லேடிஸ்க்கு ஒரு அவ்வளோ சப்போர்ட் கொடுக்கல, ஜென்ஸுக்கு வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் சப்போர்ட் இருக்கணும்ல. ஏன்னா ஸ்போர்ட்ஸ் மூலமாக தான் போகிறாங்க. லேடிஸ்க்கே அவ்வளோ சப்போர்ட் இருக்கல, ஜென்ஸுக்கு சப்போர்ட் வேணும்ல. இப்போ ஒரு ஆள் விளையாடுறாங்கன்னா அவங்கள ஏற்றி விட்டா போதும். சும்மா எந்த சப்போர்ட்டுமே இல்லாமல் எதுக்கு அப்படின்னு சொல்ல பண்ணக்கூடாது. இருக்காத.
வேற என்ன சப்போர்ட் வேணும்னு நினைக்கிறீங்க உங்களை மாதிரி இளைஞருக்கு?
எங்களுக்கா காலேஜ்லாம் நடத்துறாங்க, கொஞ்சம் அந்த லீவ் வந்து அதிகமாக போயிருதுக்கா. அது லீவ் ஆகிறதுனால எங்களுக்கு அரியர் அந்த மாதிரி நிறைய போட்டுவிடுவாங்க. என்ன சொல்றது, மிரட்டுவாங்க எங்களை. எப்படின்னா 5 அரியர் போட்டுருவோம், நீ எக்ஸாம் எழுத முடியாது, திரும்பி ஃபீஸ் கட்டி திரும்பி எழுது, அந்த மாதிரி சொல்ல எங்களுக்கு மிடில் கிளாஸ் உங்களுக்கு பட்ஜெட் ப்ராப்ளமாக இருக்கும். அதனால மற்றவங்கன்னா என்ன பிரச்சனை இல்லை. காலேஜ் அட்டாமஸ் காலேஜ்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிரச்சனை 1000ல் 1 இருக்கு. நானே அந்த பிரச்சனை சமாளிச்சு இந்த கடையில் வந்துக்கிட்டு இருக்கேன்.
ஓகே ஓகே, சரி. கண்டிப்பா இந்த வீடியோ மூலியமா ஏதோ ஒரு பக்கம் போகும்னு நம்புறோம். இப்போ DMK ஆட்சியில் 100 மார்க்குக்கு எவ்வளோ மார்க் கொடுப்பீங்க?
நான் அண்ணன் சீமான் கட்சி, அதனால நான் 10% பண்ணிக்கலாம்.
சரி,
3 வருஷத்துல பார்த்தீங்கன்னா முக்கியத்துவம் வந்து பெண்களுக்கு இலவசமாக கல்வி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ கல்வி தொகையை இது கொடுத்துருக்காங்க. பெண்கள் வந்து படித்தாலே போதும் அதுக்குன்னு சொல்லி சத்துணவு உணவு திட்டம், பெண்களுக்கு பணம் அனுப்புறது, எத்தனையோ உதவி பண்ணிட்டு வராங்க. பெண்களுக்கு பஸ்ஸு போறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. அந்த முடியாத பட்சத்துலேயும் வந்து பெண்களுக்கு இலவசமாக பஸ் வசதி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து எங்களுக்கு திருநங்கைங்கிற வார்த்தைகளை வந்து யாருமே உச்சரிச்சது கிடையாது. மின்காலத்தில் அவங்க வந்து எத்தனையோ அலி, உசு, 9 இந்த மாதிரி பேர் வச்சுதான் அழைச்சிருக்காங்க. முதல் முதலா திருநங்கை என்று அழைக்கணும்னு சொல்லி கலைஞர் எங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாரு. இன்னும் எத்தனையோ ஒரு பிரச்சனைனாலும் முன்னாடி வந்து நிற்கிறாரு அவரு. இன்னும் நிறைய விஷயத்த வந்து அவர் கொடுக்கணும்னு சொல்லி எங்களை நாங்கள் ரொம்ப வேண்டிக்கிறோம். தேங்க்யூம்மா.
நன்றிக்கா. இப்போ DMKக்கு வந்து ஒரு 100 மார்க்குக்கு எவ்வளோ மார்க் கொடுப்பீங்க?
100 மார்க்கு பார்த்தீங்கன்னா 80% வரைக்கும் கொடுக்கலாம் உங்களுக்கு. சொல்ல போனால் இப்போ இன்னும் நல்லா பண்ணாலும் 100% கொடுக்கலாம். அவ்வளோ முக்கியத்துவம் அவர் கொடுத்துட்டு இருக்கிறாரு.
DMK ஆட்சி வந்து 3 இயர்ஸ் ஆகுது. 3 இயர்ஸ்ல எப்படி இருக்கு உங்க கருத்து என்ன? காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸா உங்களுக்கு என்ன பெனிஃபிட் இருக்கா இல்லையா?
DMK ஆட்சியில் வந்து எப்படி சொல்றதுன்னா, பாய்ஸுக்கு வந்து இது இல்லைக்கா, ஃபுல்லாக கேர்ள்ஸுக்கு மட்டும்தான் எல்லாமே இருக்குது. ஃப்ரீ பஸ்ஸு அது இதுன்னு நிறையா கேர்ள்ஸுக்கு தான் இருக்குது. அதுவும் இல்லாமல் கேர்ள்ஸுக்கு கூட காலேஜில் மாதம் மாதம் 1000 ரூபா வருது. எங்களுக்கு எதுவுமே வர மாட்டேங்குது.
நம்ம கையிலேருந்து தான் கட்டிக்கிட்டு இருக்கிறோம்.
கையில தான்.
அதுவும் இல்லாமக்கா பொண்ணுங்களுக்கு வந்துட்டு வீட்டில் காசும் கொடுக்கறது இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா டிக்கெட் வந்து ஃப்ரீ பண்ணிட்டாங்க, அதனால காசும் கொடுக்கறதில்ல, ஒன்றும் இல்லை. ஆனால் எங்களுக்கு அப்படி இல்லைல்ல.
ஏன்னா கேர்ள் ஃப்ரெண்டு காசு தரது இல்லையா?
எனக்கு கேர்ள் ஃப்ரெண்டே இல்லைக்கா.
இப்போ போய் சொல்கிறா இருக்கு.
சரி, அது அது அப்புறம் பார்த்துக்கலாம்.
சரி, அது அப்புறம் பார்த்துக்கலாம்.
இந்த மாதிரி பசங்களுக்கு ஏதாவது கொண்டு வந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்புறம் வந்துட்டு இந்த மூடி வச்ச அம்மா உணவு திட்டத்தெல்லாம் மறுபடியும் ஓப்பன் பண்ணாங்கன்னா டெய்லி காலையில் எங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா காலையில் 6 மணிக்கு இன்ஜினியரிங் பசங்க நாங்கள்லாம் காலையில் 6 மணிக்கு போகும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ல. அதனால் அதெல்லாம் ஓப்பன் பண்ணாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதாவது பசங்களுக்கு. அப்புறம் இன்னும் என்னென்னா பண்ணுவேன் பண்ணுவேன்னு சொல்கிறதெல்லாம் பண்ணாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும்.
எது பண்ணுவேன் பண்ணுவேன்னு சொன்னது?
அதாக்கா அங்கே சொல்கிறாங்கல்ல, நான் அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன்னு.
ஒயின் ஷாப் க்ளோஸ் பண்ண
ஒயின் ஷாப் க்ளோஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அங்கிருந்து அவங்களுக்கு அமௌண்ட் போகிறாங்காட்டி தான் பெண்களுக்கு மாதம் மாதம் 1000 ரூபா வருது, டிக்கெட்டு வேறு ஃப்ரீ. இதெல்லாம் அங்கேருந்து போகிறாங்கிறது இதெல்லாம்
அதே பெண்களுக்கு தானே பாதிப்பும் வருது ஒயின் ஷாப்னால.
ஒயின் ஷாப்னால அதே பெண்களுக்கு பாதிப்பு வருதுன்னு அந்த மாதிரி பெண்கள் பண்ணுறாங்கல்லக்கா.
இப்படிலாம் சொல்லக்கூடாது.
சொல்லுவேக்கா, அப்படிதான்க்கா.
நீ போயிட்டே இருக்கிறதே மைக் கொண்டு வர முடியல.
அது எனக்கு பேசும்போது அப்படிதான் வரும், நான் மட்டுக்கு அப்படியே போயிடுவேன். அருண் நீ எதை சொல்றேன்னு சொல்லுறேன்.
சரி, வேற வேற என்ன இருந்தா உங்களுக்கு நல்லா இருக்கணும்? பசங்களுக்கு வந்து முக்கியமா என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
என்ன பண்ணணும் எங்களுக்கும்? ஆமாக்கா, எங்களுக்கும் இந்த மாதம் ஒரு 1000 ரூபா போட்டு விட்டாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அதை பஸ்ஸு காசாக வச்சுக்குவோம். அப்புறம் வந்துட்டு இந்த கவர்மெண்ட் பஸ்க்கு
அதுனா எல்லா பசங்களுக்கும் இல்லை, காலேஜ் படிக்கிற பசங்க எல்லாத்துக்கும் போட்டு விட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். எங்களுக்கும் யூஸாக இருக்கும். மாதம் ஃபுல்லாக எப்படின்னா அவங்களுக்கும் மாதம் மாதம் போட்டுவிட்றாங்க, எங்களுக்கும் காலேஜ் படிக்கிற பசங்களுக்கெல்லாம் போட்டு விட்டாங்கன்னா எங்களுக்கு பஸ் ஃபேர் அதுக்கெல்லாம் நாங்கள் வச்சுப்போம்ல.
அட்லீஸ்ட் பஸ் ஆச்சும் உங்களுக்கு ஃப்ரீ டிக்கெட்ஸ் கொடுக்கணும்.
அப்படியாவது பண்ணலாம். அப்படி பண்ணாங்கன்னா எங்களுக்கு நல்லாயிருக்கும். டெய்லி நானும் சும்மாவே போயிட்டு இந்த நைட்டு வேலைக்கு போகிறது, பகல் வேலைக்கு போகிறதெல்லாம் போகாமல் போட்டு ஒரு 1000 ரூபா காசில் 10 நாளைக்கு 15 நாளைக்கு போயிட்டு வந்துடலாம்ல. அப்படி கூட பண்ணலாக்கா.
இது மூலியமா ஏதோ ஒரு வீடியோ போச்சு அப்படின்னா ஏதாவது செய்யறாங்களா நம்மளும் ட்ரை பண்ணுவோம். ஓகேவா? சரி, இப்போ DMK க்கு வந்து 100க்கு எவ்வளோ மார்க் கொடுப்பீங்க?
DMK க்கா? சாரிக்கா, என்னால் எதுவும் தர முடியாது.
தர முடியாது.
100க்காக்கா? 100க்கு நான் ஒரு 80 80 30% பாய்ஸோட இது, அதனால தான் நான் தரல.
80. 80, 30% பாய்ஸ், 110ஆ?
சார் 20%.